ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year to all. எல்லோரும் நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு முந்தின நாள் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சுன்றது தான் சொல்ல போகிறேன். இது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக, ஏன்னா அடுத்த நாள் நியூ இயருக்கு வந்து பூஜை பாத்திரம்லாம் கழுவ வேண்டியிருந்தது. அதனால் சிம்பிளாக one pot rice தான். ஒன் பாட்டில் வந்து நம்ம தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ரெ ரெண்டுத்தையுமே விட்டு கடுகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு நல்லா வதக்கிக்கணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ரெண்டு வெங்காயத்துக்கு பெரிய சைஸ் தக்காளி நாலு எடுத்திருக்கேன். நாலுத்தையும் நல்லா விழுதாக அரைச்சி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட பிறகு தக்காளி விழுதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த பச்சை வாசனை போக நல்லா வதக்கி வரணும். வதங்கி வர ஸ்டேஜில் வந்து நான் வந்து விளக்கு சாமான்லாம் கழுவி எடுத்துடலாம் அப்படின்ட்டு பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். நாளைக்கு நமக்கு நியூ இயர்ன்றதுனால இன்றைக்கே எப்படி இருந்தாலும் நம்ம வியாழக்கிழமை வந்து பூஜை ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அதனால் நம்ம வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு நான் புதன்கிழமையே வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா அடுத்த நாள் நியூ இயருக்கு வந்து நம்ம சாமி கும்பிடணுன்றதுனால எல்லாம் விளக்கு சாமான்லாம் எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு போட்டுட்டேன். அந்த டஸ்ட் எல்லாமே எடுத்து விட்டு சாமி ஃபோட்டோஸ்லாம் எல்லாமே டீப் க்ளீன் பண்ணலை. டீப் க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா போன வீக் தான் பண்ணியிருந்தேன். அதனால் விளக்கு சாமான் மட்டும்தான் இந்த வீக் கழுவ போகிறேன். எல்லாமே எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளேயே நான் அரைச்சி விழுது வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்தோடனே மஞ்சள் தூள், உப்பு, வெறும் மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. தனியாத்தூள் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன். உங்கள்கிட்ட வெறும் மிளகாத்தூள் இல்லைன்னா நம்ம குழம்பு மிளகாத்தூள் கூட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இதை போட்டு இந்த தக்காளி விழுது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிட்டேன். நமக்கு தக்காளி விழுது வெந்து வரத்துக்குள்ளே பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா பூவெல்லாம் எடுத்துகிட்டு லைட்டாக டஸ்ட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா போன வாரம் தான் டீப் க்ளீன் பண்ணியிருந்தோம். சாமி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து டீப் க்ளீன் பண்ணதால் இந்த வாரம் லைட்டாக டஸ்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே எனக்கு விழுது எல்லாமே ரெடியாகி வந்துடும். இதை மாதிரி சைட் பை சைடு நான் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கனால என்னோடய சமையல் வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும், வீட்டு வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிட்டு நான் எனக்கான சில ஒர்க்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் செய்யறதுக்கு டைம் எனக்கு எடுத்துப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவு அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கிட்டேன். ஜீரக சம்பா அரிசின்றனால ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசினா உங்கள் அரிசிக்கு எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சோன்னே உப்பு காரம்லாம் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு, ஏன்னா இந்த ஸ்டேஜே உங்களுக்கு உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருந்ததுன்னா அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி நான் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். அதையும் போட்டுட்டு ரெண்டு விசில் வச்சு நான் ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். உங்களோட நீங்கள் சாப்பாட்டு அரிசியில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரக சம்பாவில் கூட நம்ம ட்ரை பண்ணலாம், நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா தக்காளி சாதமும் சிம்பிளாக வத்தலும் அப்பளமும் பொரித்து அன்றைக்கி எங்களோட லன்ச் மெனு முடிச்சுக்கிட்டோம்.
இந்த தக்காளி சாதம் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸு கூட நம்ம குழந்தைங்களுக்கு காரம் இல்லாமல் நீங்கள் கட்டி கொடுக்கலாம். அந் குழந்தைங்களுக்கு செஞ்சு தரும்போது நெய் நிறைய விட்டுட்டிங்கன்னா அவங்க டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து அப்பளம் தவிர உருளைக்கிழங்கு கூட டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம் கூட நமக்கு வந்து இந்த தக்காளி சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சமைச்சிக்கிட்டே நான் side by side counter top எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டேன். விளக்கு சாமானுக்கு வந்து சுடு தண்ணியில் விம் லிக்விட் போட்டுட்டு பாத்திரங்கள் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். சாமானுமே கழுவி வச்சாச்சு. ஜிங்க் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கு சாமானையுமே கழுவிட்டு நல்லா தொடச்சி ஆற விட்டுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் எனக்கு சில ஒர்க்கெல்லாம் இருந்தது, பர்சனல் ஒர்க்கு ஆர்டர்ஸ்லாம் சில இதெல்லாம் வந்திருந்தது. அது எல்லாமே க்ளோஸ் பண்ணி எல்லாத்தையும் அமுச்சு விட்டுட்டு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலே வீடு வந்து வேக்யூம் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாமே தொடச்சி விட்டுட்டேன். இந்த மாதிரி தொடச்சி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நான் எந்திரிச்சு எப்பவும் போல் சாமி பூஜைலாம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து எங்களோட நியூ இயர் வந்து சூப்பராக போச்சு. உங்களுக்குலாம் நியூ இயர் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.